எஸ்என்ஊர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க.
உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு சார். ஆரம்பத்துலேருந்து
யார்?
85லேருந்தே உடல்நிலை சரியில்லை. அது சரியாயிடுமா என்னன்னு தெரியும்.
அதாவது இல்லை,
தலையில ஃப்ளூயிட் இருந்துக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணிச்சு சார் 85ல.
தலையிலையா?
தலையில ஃப்ளூயிட் இருந்துக்கிட்டு
சரி
அதுலேருந்து தொடர்ந்து ஆப்ரேஷன் பண்ற மாதிரியே இருக்கு.
சரி.
இனிமேல் சரியாயிடுமா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
உங்க பேருங்க?
கே சிவபாலன்.
உங்க பேரு?
கே சிவபாலன்.
உங்க பேரு?
Karpaganathan sir.
உங்க பேரு கற்பநாதனா?
ஆமா.
அதாவது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கு. ஏன்னா வந்து இவர் வந்துட்டு 2010 வந்துச்சு இல்லை, 2010 2011 அந்த காலகட்டத்திலே ஒரு மரணத்துக்கு சமமான விஷயத்தை கடந்து வந்துட்டார் 10 11.
ம் சொல்லு. ம் ம் ஆமாம் சார்.
இப்போ மறுபடியும் சில பிரச்சனைகள் இருக்கு. இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் சொன்னாலோ அதுக்கு எதுக்குமே செய்யாதீங்க முடிஞ்ச அளவுக்கு.
ம் சொல்லு. ம் ம் சரி.
ஏன்னா மறுபடியும் ஆப்ரேஷன் செஞ்சாலோ இந்த தலை சம்மந்தப்பட்டது இவருக்கு சில உயிருக்கு ஆபத்து வந்துடும்.
ம் சரி.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடவுளை வேண்டிங்க, முடிஞ்ச அளவுக்கு எதுவும் வரக்கூடாது.
ம் ம் சரி.
இருக்கிறத வந்து
ம்
சமாளிக்கிறதுக்கு பாருங்க.
Okay sir.
சமாளிக்கிறது பாருங்க. இதில் என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு வந்து நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து 2025 வரைக்கும் சுக்கிர புத்தி நடக்குது.
ம் ம் ம்
அதாவது அடுத்த வருஷம் வரைக்கும் நடக்குது. கொஞ்சம் உடல்நிலையை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும்.
ம் சொல்லு.
சிசேரியன் எதுவும் ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணக்கூடாது அமைப்படி.
ம் ம்
இது என்னன்னா வந்து
ம்
உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது வந்து இந்த பழைய பாலடைஞ்ச கோயிலோ, பழைய பூட்டப்பட்ட கோயிலோ, இல்லை வந்து உங்களுடைய சொத்து ஏதாவது வந்து கோயில் நிலத்தை ஒட்டியோ இல்லை கோயிலுக்கு ஏதாவது தரலான்னு ஏதாவது கேட்டாங்களா? உங்கள் சொத்து ஏதாவது
கோயிலுக்குன்னு எழுதி வச்சிருக்கு சார்.
எழுதி வச்சிட்டிங்களா?
அது தாத்தா காலத்துக்கு முந்தையே எழுதி வச்சிருக்காங்க.
இப்போ அந்த சொத்து ஏதாவது எழுதி வச்ச சொத்தை நீங்கள் ஏதாவது திரும்பி கேட்குறீங்களா?
இல்லை கேட்கல சார். ஆரம்பத்துலேருந்து அதை நாங்கள் தான் பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
எழுதி வச்சுட்டீங்களா? அது எழுதி வச்சதை அனுபவிக்கிறீங்களா, விட்டுட்டீங்களா?
அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு சார். அப்படியே வருஷம் வருஷம் கோயிலுக்கு விழா செய்யறது.
சரி.
அதை போல் ஆரம்பத்தில் எழுதி வைக்கும் போதே சொல்லிட்டாங்க, அது போல் விழா செய்யறது, எண்ணெய் போடுறது, அதை போல் சொல்லிட்டாங்க.
அதை போல் ஒவ்வொரு வருஷமும் அந்த விழாவுக்கு செய்யறது, கார்த்திகை தீபம் செய்யறது, கார்த்திகை தீபத்துக்கு மண்டபம் செய்யறது, அதை போல் செஞ்சுட்டு இருக்கோம் சார் ஆரம்பத்துலேருந்து.
ம். சரி, ஓகே. நீங்கள் வந்து என்னன்னா, உங்களுடைய அந்த அந்த கோயில் சம்மந்தப்பட்டதோ இல்லை அந்த கோயிலிருந்து ஏதாவது உங்களுக்கு கொடுப்பாங்கல்ல ஒரு கலசம் மாதிரி, இல்லை வந்து ஏதாவது தெய்வ சிலைகள் ஏதாவது வீட்டில் நீங்கள் ஏதாவது உடஞ்சது, அதாவது கையோ தலையோ உடஞ்ச சிலைகள் வச்சு வீட்டில் வச்சுருக்கான்னு பாருங்கள்.
ம் ஆ ஆ
இல்லை கத்தி கூட இருக்கலாம், கத்தி சம்மந்தப்பட்டது ஏதாவது வீட்டில் இருக்கான்னு பாருங்கள்.
ம் ம்
ஏன்னா அந்த கோயிலும் நீங்கள் எது அந்த சொத்து எது கொடுத்தீங்க அந்த கோயிலும் அது தொடர்பான விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சென்டிமெண்ட்டாக ஏதோ நீங்கள் வச்சிருக்கீங்க, அது என்னன்னு செக் பண்ணுங்க.
ஆ ஆ
இதை வந்து செக் பண்ணாதான் நீங்கள் இதுலேருந்து உங்களுடைய அடுத்த சன்னதிகள் வெளியே வர முடியும்.
ஆ சரி சார். ஆ ம்
புரியுதா உங்களை சொல்கிறது நான்?
ம் ஆ சரி சார்.
அதை நீங்கள் தான் செக் பண்ணுங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு உங்கள் ஜாதகத்தில் வந்து இது கடுமையான தோஷத்தை காட்டுது.
ஆ ம்
உங்கள் பையனுக்கு வந்து ஆண் வாரிசு இருக்கா?
பெண்ணு தான் சார் வாரிசு இருக்கு. அவன் பிரிஞ்சு போயிருக்காங்க சார், இப்போ வீட்டில் இல்லை.
அது ஆண் வாரிசு இருக்காது, பெண்ணு தான் இருக்கும். ஸோ வந்து என்ன சொல்கிறேன்னா, ஆண் வாரிசு அதாவது குழந்தை பிறந்தாலும் இறந்துரும்.
ஆ
இது வந்து ஒரு ஒரு வகையான டைப் ஆஃப் தோஷம். இதெல்லாம் வந்து நம்ம லைவ்ல விலகிட்டு இருக்க முடியாது.
ஆமாம். ம்
கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு இருக்கிற வீடும் சரியில்லை, இருக்கிற வீடும் சரியில்லாத ஒரு அமைப்போட நம்ம சொல்லுவாங்கல்ல, ஒரு அதாவது வீட்டில் ஒரு மரம் இருந்துச்சு, திடீர்னு பட்டு போச்சு, திடீர்னு செத்து போச்சு.
ம் ம் ம்
அந்த மரத்தை நம்ம வந்து பாதி வெட்டி பாதி வெட்டாமல் வச்சிருப்போம்ல வீட்டில்.
ம்
இந்த மாதிரி ஒரு மரத்தை இது பண்ணி அதை வச்சு ஃபால்ட் ஏதோ காட்டுது. கொஞ்சம் நிறைய தோஷத்தோடு நீங்கள் உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம்.
கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்குங்க.
சரி சார், ஒன்றும் தெரியல என்னன்றது. இவ்வளோ மரம் வெட்ட மாதிரி இருந்ததுலாம் தெரியல ஒன்றும் எனக்கு.
ஆமாம், அது பார்த்துக்குங்க. சில அதான் இருக்கிற வீட்டில் இங்கே வாழக்கூடிய வீட்டில் பிரச்சனை இருக்குது. நான் சொன்ன சிலைகள், கத்தி ஏதாவது இந்த கோயில் சம்மந்தம் தான் பார்த்துக்குங்க.
ம்
இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ம், பார்த்துங்க.
ஏதாவது.